வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். ஒரே நல்ல தங்கத்தோட விலை சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத சரிவில் காணப்பட்ட தங்கம் ஒரே நல்ல வரலாறு காணாத அளவுக்கு ஏற்றமாக மாறி இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நான்காவும் இதே விலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து நான்காயிரமா காணப்படுது. இது மேற்கொண்டு ஒரு லட்சத்து ஐயாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாள் என்ன இருக்குன்னா சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி நான்கு அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. எழுபத்தி ரெண்டாயிரத்துல காணப்படுது. இன்னைக்கு எழுபத்தி நாலாயிரம் வந்திருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் ஆல்மோஸ்ட் உயர்ந்து காணப்படுது. உயர்ந்து எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுது. நேற்று அறுபத்தி ஆறாயிரத்தில் காணப்பட்டது. இன்னைக்கு ஒரே நாளில் அறுபத்தி எட்டாயிரம் தொற்றுக்கு வரல. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துலேருந்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம்.